நாகை அருகே மேலவாழக்கரை அருள்மிகு பாலமுனீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அடுத்த மேலவாழக்கரை கிராமத்தில் பழமை வாய்ந்த பாலமுனீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா நேற்று கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து லட்சுமி ஹோமம், யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகுதி நடைபெற்றது. இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் கடத்தை சுமந்து வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
எல்லோரும் குடமுழுக்கு தரிசிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். குடமுழுக்கு நடைபெறுகிறது.
இதனைத் தொடர்ந்து புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து பாலமுனீஸ்வரருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.